ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 104ஆம் சங்கீதம் 34வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் மகிழுவேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தியானம் என்பது நம்முடைய மனதை ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்து மாத்திரம் சிந்தித்து யோசித்து கொண்டிருப்பதுதான் தியானம். இந்த உலகத்தில் அநேகர் தியானம் என்ற பெயரில் பிசாசை குறித்து தான் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து தியானம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட தியானம்தான் இனிதாக காணப்படும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய வல்லமையை குறித்தும் அவருடைய செய்கைகளை குறித்தும் அவருடைய மகிமையை குறித்தும் தியானித்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள் என்று சொல்லி 105ஆம் சங்கீதம் 2வது வசனத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் செய்த அதிசயங்களை தியானிக்க வேண்டும், அல்லது அந்த காரியங்களை குறித்து நாம் அசை போட வேண்டும். கர்த்தர் ஏன் செங்கடலை பிளந்தார்? எதற்காக பிளந்தார்? யாருக்காக இதை செய்தார்? எதற்காக செய்தார்? எப்படி செய்தார்? எப்படி செங்கடல் பிளந்தது? செங்கடல் எவ்வளவு தூரம் காண இருந்திருக்கும், எவ்வளவு ஆழம் இருந்திருக்கும் என்று அவருடைய ஒவ்வொரு செய்கைகளையும் குறித்து தியானிக்க வேண்டும். அவருடைய நாசியின் சுவாசத்தினால் செங்கடல் பிளந்தது என்றால் அவர் எப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவன் என்பதை குறித்து நாம் தியானிக்க வேண்டும். உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமா இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது அவர் சொல்லுகிறார். அதுவே நம்முடைய தியானமாய் காணப்பட வேண்டும். வசனங்களை குறித்து தியானம் செய்வது, நீர் என்ன மறக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொன்னார். ஏன் சொன்னார்? எதற்காக சொன்னார்? எந்த சூழ்நிலையில் யார் யாருக்கு அவர் சொன்னார்? அதனுடைய பின்னணி என்ன என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து தியானம் செய்ய வேண்டும். வேதத்தினுடைய ரகசியங்களை கற்றுக்கொள்வதுதான் தியானம். அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி 1வது சங்கீதத்திலே பார்க்கிறோம். அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்டார் என்ற வசனத்தின்படி ஒரு நாளைக்கு 3 வேளையிலும் தியானம் பண்ணி முறையிடுகிறதான பொழுது கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்பார்.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே கடந்து போயிருந்த பொழுது தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது ஒட்டகங்கள் வர கண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஈசாக்கு தியானம் பண்ண போகும்போது, அதாவது கர்த்தரை குறித்து மாத்திரம் சிந்தித்து அவருடைய செய்கைகளை மாத்திரம் அசைப்போட போகும்போது ஈசாக்கு ரெபெக்காளை கண்டு கொள்ளும் பாக்கியம் கிடைத்தது. உலகத்தில் இனிமையான காரியங்கள் பலவற்றை சொன்னாலும் கர்த்தரை தியானிக்கிறதான தியானத்தினால் வருகிறதான அந்த இனிமைக்கு மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. வேற எந்த காரியத்திலும் இந்த மகிழ்ச்சியை ஒப்பிட முடியாது. அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும், அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஆகையினால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு நாட்களும் நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதுதான் வேத வசனங்களை தியானிக்கும்படியாக நம்ம தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அதுவே நம்முடைய மனமகிழ்ச்சியாக காணப்படும். அதுவே நம்முடைய கர்த்தருக்குள்ளாக மகிழும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். வசனம் உங்களை சந்தோஷத்தின் பாதையிலே, சமாதானத்தின் பாதையிலே, நித்தியத்தின் பாதையிலே வழி நடத்தும். அப்படிப்பட்ட வசனங்களை ஒவ்வொரு நாட்களும் தியானம் செய்யுங்கள். நீங்கள் தியானிக்கிறதான அந்த தியானமானது உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் குடும்ப வாழ்க்கையை மாற்றும், உங்கள் வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தின் நன்மையும் இந்த வசனம் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரும். ஆகையினால ஒவ்வொரு நாட்களும் வேத வசனங்களை வாசிப்பதோடு மாத்திரமல்ல, அந்த வசனங்களை ஒவ்வொரு நாளும் தியானிக்கும்படியாக தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. கர்த்தாவே, நல்ல வார்த்தைகளை கொடுத்து நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். எது இனிமையானது என்று சொல்லி நீர் எங்களோடு கூட பேசினீர். நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார். அதுவே அவருடைய வாழ்க்கையில கர்த்தருக்குள்ளாக ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. நாட்கள் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக, பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களுக்கு தந்த அந்த பரிசுத்த வேதாகமத்தை நாங்கள் ஒவ்வொரு நாட்களும் தியானிக்கத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் கொடுப்பீராக. உம்முடைய வார்த்தை ஆண்டவரே எங்களை பலப்படுத்தட்டும், உம்முடைய வார்த்தை எங்களை தேற்றட்டும், உம்முடைய வார்த்தை எங்களை ஆண்டவரை மகிழ்ச்சிக்குள்ளாய் நடத்தட்டும். ஆண்டவரே, வேதவசனம் சொல்லுகிறபடி கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிற இந்த வார்த்தையின்படி அப்பா ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய வேதவசனம் தியானிப்பது மூலமாய் கர்த்தருக்குள்ளான அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களை கிருபை செய்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படி உம்முடைய வேதவசனங்களை தியானிக்கத்தக்கதாக கர்த்தர் உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.